சொல்லி ஓட்டு கேளுங்க. ஓட்டு அது கேக்குறாங்க. அதை கேட்கறத விட்டு விட்டு எங்க பார்த்தாலும் ரவுடிசம் பண்றீங்களா? நான் கேட்கிறேன், ரவுடிசம் பண்றீங்களா? ரவுடிசம் பண்றீங்களான்னு கேட்கிறேன். மைக் சின்னத்துல ஓட்டு போடு என்னன்னு கேட்கிறேன். ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க அடங்கி இருந்தீங்க. ஆளுங்கட்சியா இருப்பவர்கள் அடங்க விடாம சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பாதுகாத்துக்கங்க. நாங்க என்ன கேட்கிறோம்? ஓட்டு மட்டும் தனித்தனி பண்றீங்கன்னு கேட்கிறோம். ஆளுங்கட்சியா இருப்பவர்கள் அடங்கி ஒடுங்கி கேட்கிறேன், என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? அரசியல் விமர்சனம் செய்ய மாட்டீங்களா? நீங்க அரசியல் விமர்சனம் செஞ்சிருக்கீங்க.
வர்ற அளவுக்கு தான் இங்க சட்டம் ஒழுங்கு இருக்கிறது என்பதை தமிழ் சமூகத்தினுடைய மக்கள் நீங்கள் உணர வேண்டும். தமிழ் சமூகத்தினுடைய விடுதலைக்காக களத்தில் நின்று போராடி வருகிற அண்ணன் சீமானுடைய தங்கை ஜனநாயக உரிமை கேட்டு வரும்போது ஹெல்மெட் மாட்டிக்கிட்டு வர வேண்டிய அவல நிலைக்கு இந்த திராவிட சக்திகள் நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரி அபிநயா அவர்கள் உங்கள் இல்லம் தேடி வருகிறார். உங்கள் இல்லத்தில் இதயம் கேட்டு, உங்கள் இடத்தில் இதயத்தில் இடம் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் தன்னுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக, இந்த திராவிட குண்டர்களிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஹெல்மெட் அணிந்து வருகிறார். அப்பேற்பட்ட பாதுகாப்பற்ற சூழலை இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறது என்பதை தமிழ் சமூகத்தின் மக்கள் நீங்கள் உணர வேண்டும். இந்த தமிழ் சமூகத்தினுடைய மக்களுடைய மாற்றத்தை உருவாக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம். நீங்கள் ஆதரிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. உங்கள் வெற்றி வேட்பாளர் தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்கள் இல்லம் தேடி வருகிறார், உங்கள் இதயத்தில் இடம் கேட்டு வருகிறார். வன்முறை கும்பலிடமிருந்து தமிழ் சமூகத்தை மாற்றி அமைக்க போகிற மகத்தான தலைவன் அண்ணன் சீமானுடைய மகள் வந்து கொண்டிருக்கிறார். வீரப்பனுடைய வீரத்தின் விளைநிலம் வீரப்பனாரின் மகள் அக்கா வித்யாராணி வீரப்பனோடு களத்தில் தமிழ் தேசிய இனத்தினுடைய மகள் வந்து கொண்டிருக்கிறார். வீழ்ந்து தாழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தின் எழுச்சிக்காக களத்தில் தனித்து நின்று போராடி வருகிற அண்ணன் சீமானுடைய கரத்தை பலப்படுத்திட நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக நாம் தமிழர் அண்ணே போங்க போங்க முன்னாடி போங்க நீங்க.
இருக்குங்களா? அவங்க பண்ணக்கூடிய அராஜகங்கள், அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் நின்னு பார்க்க முடியல, கேட்க முடியல ஐயா. இதுல இருந்து மீட்கணும்னா, நம்ம அடுத்த தலைமுறையை காக்கணும்னா ஒரு வாய்ப்பு கொடுங்க. படிச்சவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. மத்தவங்களை நம்பியே நம்ம வாய்ப்பு கொடுத்ததாலதான் இந்த நிலைமையில வந்து நிக்கிறோம். ஒரு தடவை பெத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. உங்க வீட்டு பிள்ளைகளை நம்பி வாக்கு.